ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம காளான்பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்ன்ற பார்க்கலாமா? காளான் பிரியாணிக்கு தேவையானது பச்சை மிளகா, ஒரு 3 வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து காளான், புதினா, மல்லித்தழை, தயிர், கொஞ்சம் பிரியாணி தூள், அப்புறம் வந்து இஞ்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்பைசஸும் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டாச்சு. ரெண்டையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வந்து இந்த ப்ரௌனிஸாக மாறிடுச்சு. நல்லா இந்த மாதிரி தங்க கலரில் மாறணும். வெங்காயம் தங்க கலரில் மாறினோடனே தக்காளியை போட்டு வதக்கிக்கிடுவோம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ வந்து தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். நல்லா வதக்கிடுவோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடுவோம்.
பக்கத்துல.
இது வந்து சீரக சம்பா அரிசி எடுத்து ஊற வச்சிருக்கேன் தம்பி. இப்போ வந்து வதங்கிருச்சு. அடுத்து வந்து நம்ம காளான் சேர்த்துக்கிறோம். அப்புறம் தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ புதினா சேர்த்துக்கிடுவோம். புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து பிரியாணி மசாலாவை போட்டுக்கிடுவோம்.
இப்போ வந்து ஊற வச்ச அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசிக்கு வந்து 1க்கு 1.5 வச்சுட்டு தான் தண்ணி வைக்கணும். நான் ஒரு கப்பு தண்ணி ஏற்கனவே ஊற்றிட்டேன். நான் அரை கப்பு சேர்த்துக்கிறேன். இதை வந்து கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டு மூடி வச்சு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா அரிசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இனிமேல் நம்ம வந்து ஊற வச்ச அரிசியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவி பதம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. கிரேவி வந்து நல்லா வந்து கிளறி கொடுத்துடலாம். அரிசிக்கும் அந்த கிரேவிக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு வந்து ஒரு கல்லு தூக்கலாக இருந்தால் தான் பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். அடுப்பை வந்து குறைஞ்ச தீலையும் இல்லாமல் கூட தீலையும் இல்லாமல் நடுத்தரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது பிரியாணி வெந்து வர்றதுக்கு அதுக்கும் சரியாக வரும். சீரக சம்பா அரிசி வந்து வேகமாக வெந்துடும். அதனால் வந்து ஒரு விசில் மட்டும் வச்சா போதும்.
A few minutes later.
இப்போ விசில் வந்து வந்துருச்சு. 5 நிமிஷம் அடுப்பில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம்.
5 minutes later.
Wow, சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பார்க்கும்போதே அப்படியே. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. சீரக சம்பா காளான் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. Thank you friends.